tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். ஆண்கள் சந்திக்கும் பொதுவான பிரச்சனைகளில் ஒன்றுதான் இரவில் தூங்கும் போது தானாக விந்து வெளியேறுவது. இதற்கு பல காரணங்கள் உள்ளன. அதில் பலரும் தவறாக நினைப்பது எப்போதும் செக்ஸ் எண்ணத்துடன் இருப்பது என்று. ஆனால் உண்மையில் இது அப்படியான உடல் சூடு, தூக்கமின்மை, உடுத்தும் உடை, தூங்கும் நிலை, உண்ணும் உணவுகள், சுய இன்பம் காணாமல் இருப்பது போன்றவற்றினால் தான் நிகழ்கிறது. மேலும் ஓய்வுகளில் 80% அதிகமான ஆண்கள் தன் வாழ்நாளில் குறைந்தது ஒரு முறையாவது பிரச்சனையை சந்திக்கக்கூடும் என்று சொல்கிறது. இப்பிரச்சனை அதிகமானவர்கள் அதனை சரி செய்ய சில இயற்கை வைத்தியங்கள் உள்ளன. அவற்றை பின்பற்றி வந்தால் தூக்கத்தின் போது படுக்கையில் விந்து வெளியேறுவதை தடுக்கலாம்.
tamilvoice.com.
சரி, இப்போது தூக்கத்தின் போது படுக்கையில் தானா விந்து வெளியேறுவதை தடுக்க உதவும் சில வழிகளை காண்போம். தூங்கும் நிலை. சில ஆண்களுக்கு தூங்கும் நிலையின் காரணமாகவும் விந்து வெளியேற்றப்படும். அதுவும் குப்புற படுக்கும் போது ஆண்குறி படுக்கையுடன் உராய்ந்து அதனால் விந்து வெளியேற்றப்படுகிறது. எனவே ஆண்கள் இந்த நிலையை தவிர்க்க பக்கவாட்டில் அல்லது மல்லாக்க படுக்க வேண்டும்.
tamilvoice.com.
உணவு வகைகள். காரமான உணவுகளை ஆண்கள் அதிகம் உட்கொண்டாலும் இரவில் தூக்கத்தில் விந்து வெளியேற்றப்படும். எனவே இப்பிரச்சனையை அதிகம் சந்திப்பவர்கள் இரவு நேரத்தில் காரமான உணவுகள் உட்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. உடற்பயிற்சி. தினமும் உடற்பயிற்சியை செய்து வந்தால் மன அழுத்தம் மற்றும் டென்ஷன் குறையும். இதனால் உடலில் உள்ள அழுத்தம் குறைந்து இரவில் படுக்கையில் தானா விந்து வெளியேறுவது குணமாகும்.
tamilvoice.com.
Search tea. Search tea எனும் மூலிகை தானாக விந்து வெளியேறுவதற்கு நல்ல தீர்வை தரும். அதற்கு வெதுவெதுப்பான நீரில் சேஜ் மூலிகையை போட்டு தேநீர் தயாரித்து இரவு உணவிற்கு பின் குடிக்க வேண்டும். இதனால் இரவில் நல்ல தூக்கம் வரும். வெந்தயம் மற்றும் தேன். உங்களுக்கு அடிக்கடி படுக்கையில் விந்து வெளிவந்தால் இந்த எளிய இயற்கை வைத்தியத்தை பின்பற்றுங்கள். அது என்னவெனில், ஒரு கப் டீயில் 1 டீஸ்பூன் வெந்தய பொடி மற்றும் 1 டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்து கலந்து குடிக்க வேண்டும். இப்படி தினமும் 2 முறை குடித்து வந்தால் இப்பிரச்சனையை குணமாக்கலாம். அதிமதுரம். அதிமதுரம் கொண்டு டீ தயாரித்து குடித்து வந்தால் அதில் உள்ள பொருள் அளவுக்கு அதிகமான விந்து உற்பத்தியை கட்டுப்படுத்தி இரவில் படுக்கையில் ஏற்படும் விந்து வெளியேற்ற பிரச்சனையை தடுக்கும். பூண்டு. பூண்டில் உள்ள அலிசின் எனும் பொருள் இதயத்தை பலப்படுத்துவதோடு ஆண்குறியில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து விந்து தானாக வெளியேறுவதை தடுக்கும். எனவேதான் ஆண்கள் பூண்டு சாப்பிடுவது நல்லது என்று கூறுகின்றார்கள்.
tamilvoice.com.
தயிர். தயிர் மற்றும் ஒரு சிறப்பான இயற்கை நிவாரணி. அதற்கு தினமும் இரவில் படுக்கும் முன் 1 டேபிள் ஸ்பூன் தயிரை உட்கொண்டு வருவது இப்பிரச்சனையை தடுப்பதோடு செரிமானத்தை மேம்படுத்தி நல்ல தூக்கத்தை பெறவும் உதவுகிறது.
.com.
நெல்லிக்காய். நெல்லிக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் தானாக இரவில் விந்து வெளியேறுவதை தடுக்கும். அதற்கு நெல்லிக்காய் சாற்றில் தேன் சேர்த்து கலந்து தினமும் சிறிது குடித்து வாருங்கள்.
tamilvoice.com.
வெங்காயம். பச்சை வெங்காயம் கூட தானாக விந்து வெளியேறுவதை தடுக்கும். இதற்கு அதிலுள்ள அசிடிக் பொருள்தான் காரணம். சிவப்பு பழங்கள். உடல்நல நிபுணர்கள் சிவப்பு நிற பழங்களானது ஆண்களின் பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு வழங்குவதாக கூறுகின்றனர். அதிலும் செரி பழங்கள், மாதுளை, அப்பிள் போன்றவற்றில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் உள்ளதால் இது இரவு நேரத்தில் அளவுக்கு அதிகமாக விந்து உற்பத்தியாவதை தடுக்கும். இதனால் இரவில் தூக்கத்தின் போது தானாக விந்து வெளியேறுவது தடுக்கப்படும். உடல் வெப்பத்தை தூண்டக்கூடிய பழங்கள்.
tamilvoice.com.
தூக்கத்தின் போது தானாக விந்து வெளியேறுவதை தூண்டும் பழங்களில் ஒன்றுதான் அவகோடா பழம். இதுபோன்று உடல் வெப்பத்தை தூண்டக்கூடிய பழங்களான அன்னாசி, பப்பாளி, மாம்பழம் போன்றவற்றையும் இரவு நேரத்தில் தவிர்க்க வேண்டும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.